என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்த இந்திய தேசமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவதூறு பேசிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் கைக்கூலியின் பாவையாக செயல்படும் அமித்ஷாவை கண்டித்து உருவபொம்மை எரித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாடு முழுவதும் நடத்தினோம் விடுதலை சிறுத்தை கட்சி. தொடர்ந்து இது போன்ற செயல்களை இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற சங் பரிவார் கும்பல்கள் தொடர்ந்து அம்பேத்கர் அவர்களை அவதூறு பேசுவது நியாயமல்ல. இந்திய சட்டத்தை உருவாக்கி தந்தவர் அண்ணல் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் இரவு பகலும் தூங்காமல் இந்த சட்டத்தை இயற்றுவதற்கு தூக்கமின்றி இந்த சட்டத்தை உருவாக்கினார். அம்பேத்கர் அவர்கள் வகுத்த சட்டத்தின்படி சட்டமன்றமாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், உள் இட ஒதுக்கீடு மற்றும் சலுகைகளை அனுபவிக்கும் மந்திரிகள் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் சட்டசபை எம்பிகள் அனைவரும் அம்பேத்கர் அவர்களின் சட்டத்தின்படியே பதவியேற்று மக்கள் பணியில் பணியாற்றுகிறார். அம்பேத்கர் அவர்கள் வகுத்த சட்டத்தினை மதிக்காமல் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசும் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார்களுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை உரித்தாக்குகிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியின் மாபெரும் ஆர்ப்பாட்டமாக ஒருங்கிணைந்து திருச்சி கிழக்கு மாவட்ட சார்பாக குரு அன்புச்செல்வன் மாவட்ட செயலாளர் தலைமையில், புல்லாம்படி ஒன்றிய செயலாளர் அன்பு தோழர் ரவீந்திரன் செயல்பாட்டில், அண்ணன் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணைச் செயலாளர் மு. விடுதலை இன்பன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தினை ஆரம்பித்து மத்திய அரசான போஸ்ட் ஆபீஸ் அலுவலகத்தின் முன்பு அமித்ஷாவின் திருவுருவ பொம்மை எரிக்கப்பட்டது. அதன் பின்பு கிட்டத்தட்ட நாற்பது கள போராளிகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். பின்பு அநேக இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து இதை போன்ற ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் விடுதலை சிறுத்தைக்கு உரித்தானது. போராட்டமே எங்கள் வாழ்க்கை. காவல்துறையின் கைதும் மக்களின் பார்வையும் எங்களுக்கு புதிதல்ல. விடுதலை சிறுத்தை என்பது நியாயத்தின் அடிப்படையிலும் மக்களின் பார்வையிலும் மக்களின் அடிப்படை வசதிகளிலும் மக்களின் அடிமைப்படுத்தப்படும் எந்த ஒரு இனத்தில் இருந்தாலும் அந்த அடிமைப்படுத்தப்பட்டவர்களுக்காக ஆதரவாகவும் ஆதிக்கத்திற்கு எதிராகவும் களமாடக்கூடிய விடுதலை சிறுத்தையாக களத்தில் நிற்கிறோம். எழுச்சி தமிழரின் போர்வாளாக களத்தில் நிற்கிறோம். எழுச்சி தமிழரின் போர்வாளாக களத்தில் நிற்கிறோம். தொடர்ந்து இந்த பகுதியில், அதாவது மால்வாய் கிராமத்தில் நடந்தேறிய சாதிய வன்மத்தை ஆயிரம் முறை முறையிட்டாலும் வெற்றி கிடைப்பதில்லை என்ற எண்ணத்தில் மெத்தன போக்குடன் இருக்கும் ஆதிக்க வர்க்கத்தினருக்கு கடுமையான எச்சரிக்கையுடன் இந்த பதிவை பதிவிடுகிறேன். தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வெற்றி பெறும் வரை விடுதலை சிறுத்தை ஓயாது.